புனாவயல் உலகநெறி ராமைப்பட்டி 3 ரவுண்டு அறிவிச்சாச்சு 10 நிமிஷத்துக்கு முன்னால. புனவாசல் ஏ புனவாசல் லேட்டா வந்தா இந்த டீமுக்கு 3 நிமிஷம் கொடுத்தா, அடுத்து லேட்டா வந்தா 2 நிமிஷம் தான்.
சத்யராஜ் அடியை பருப்பார், போட்டுருவார் அடி.
களம் 2 இதனை தொடர்ந்து கோணாக்குடி அரிட்டாபட்டி அணை ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்சோடனே நீங்க
பிரேம்நாத்
சொல்லுங்க.
ஆளுகளை ரெண்டுல ரொம்ப சுலவா போய்கிட்டு இருக்கேன். என்னைய மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுங்க.
மேட்ச் முடிஞ்சுட்டான் இந்த ஒரு மேட்ச்
தேர்ட் ரைட்
உங்களை மாதிரி வந்து
சிறுக வயலுக்கு தேர்ட் ரைட். லாஸ்ட் ஒரு நிமிடம். ஆப்பனருக்கு ஒரு புள்ளி. ஆப்பனருக்கு தேர்ட் ரைட். லாஸ்ட் ஒரு நிமிடம். லாஸ்ட் ஒரு நிமிடம். ஆப்பனருக்கு தேர்ட் ரைட் டூ ரைட். ஆப்பனர் ஒண்ணுங்கயா?
தட்டுவாரா போய் அடிப்பாரா? எவ்வளோ
ஆப்பனர் ஒண்ணுதான்.
நல்லா போட்டேன்.
இரு அணிகளும் தலா ஒரு ஒரு புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். அருமையான ஆட்டம். 3 நிமிஷம் கொடுத்து நல்லா இருக்கு. அப்புறம் எல்லா டைமுக்கும் 3 நிமிஷம் கொடுத்துருவது நல்லது. அருமையான புள்ளி ஆப்பனூர் அணியினர். இதை தொடர்ந்து அழைச்சி பற்றி ராம்நாடு முல்லை வெண்புறா வந்துடலாம். மேட்ச் முடிய போகுது. வந்தா 5 நிமிஷம், இல்லைன்னா 3 நிமிஷம். மேட்ச் டை. மேட்ச் முடிச்சா ஆப்பனூர்னா ஓகே. ஆப்பனூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இப்போ போனஸ் போட்டால் ஊட்டி அடிச்சிட்டேன்.
அலர்ச்சி வட்டி முல்லை வெண்புறா ராம்நாடு. அப்பா இப்ப வந்துட்டா ஓகே, இல்லைன்னா 2 நிமிஷம் தான். இன்னும் 1 நிமிஷம் போறீங்க. 3 நிமிஷம் மேட்ச் நல்லா தான் இருக்கு. 2 நிமிஷம் மேட்சையும் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு.
3 நிமிஷம் கொடுத்தாங்களா? ஆஃப் பண்ண பனிஷ்மெண்ட்டா? Third raid
okay, ரொம்ப நன்றி. இதே தொடர்ந்து
கடைசி ஒரே நிமிடம். சருகுவலையபட்டி தெற்கு தெரு கவனம் தெற்கு.
கருப்பர் கோயில்பட்டி ஏ புனவாசல். அதே தொடர்ந்து உலக நெறி நாரணிப்பட்டி.
கரெக்டாக வயிற்றுல
சருகுவலையபட்டி 3, தெற்கு தெரு 3 சம புள்ளிகள்.
அப்பா சூரியகோடி நாமூர் வாப்பா, வாங்கப்பா கேப்டன். நீ எந்த மேட்ச் கட்டாம இருக்கீங்க? இல்ல நாங்க செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சிடணும். வாலில இல்ல நாங்க செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சிடுறோம். உங்களெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. திருவேலி கேப்டன் வந்தா அப்படியா
6-4 சம புள்ளிகள்.
கொஞ்சம் திருவேலி கொடுத்தாச்சா? திருவேலுக்கு அது கணக்கு. அப்புறம் ஐடி ப்ரூஃப் செக் பண்ணுங்கப்பா. ரெண்டு டீமுக்கு அழைச்சி வட்டிக்கு ராம்நாடுக்கு ஐடி ப்ரூஃப் செக் பண்ணுங்க.
களம் 2. இதனை தொடர்ந்து
அழைச்சி செகண்ட் சைடு. இதை தொடர்ந்து அப்பா மைக் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா வாப்பா பார்த்து கொடுப்பா. கரண்ட்
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். saruguvalaiyapatti 1 வெற்றி புள்ளிகள், தெற்கு தெரு 3 வெற்றி புள்ளிகள்.
ஆமா அப்பா, லாஸ்ட் 3 நிமிடம்.
பக்குடா பையன் ஈச் ஆயிடுச்சுடா.
தம்பி தம்பி சண்டை கோவப்படாதீங்க. தூக்கம் இல்லைன்னா கோவம் வரும்.
தெற்கு தெரு 4, saruguvalaiyapatti 1. கையில வச்சுக்க, கையில வச்சுக்க,
லைன் எத்தனை?
saruguvalaiyapatti 2, saruguvalaiyapatti 2, தெற்கு தெரு 4.
அருமையான குடி.
saruguvalaiyapatti 2, தெற்கு தெரு 4.
தள்ளி விடுங்க.
அதற்கு 3 புள்ளிகளும் ராமநாடு வெற்றி புள்ளி எதுவுமே இல்லை.
டேய் தலை அடி
அண்ணன் நடுவி கீழப்பட்டி சக்கரவாணி முன்னாள் கபடி வீரர் எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
தொட்டதுக்கு அப்புறம் போனஸும் கிடையாது இல்லடா.